நாங்கள் இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். அந்த கோயிலோட வரலாறு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அந்த கோயில் ரொம்ப பழமையான கோயிலுங்க. வணக்கம். இந்த கோயில் வந்து திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ரோட்டில் வந்து சுந்தரபாண்டியன்நல்லூர், இப்போ நல்லூர்னு நம்ம கூப்பிட்டுட்ருக்குறோம். இது திருப்பூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு வந்து எப்பயுமே இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் சர்வீஸ் இருக்குது. அந்த காங்கேயம் ரோட்டில் நல்லூர் பிரிவு அப்படின்னு சொல்லி இறங்குனீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு வந்து வரலாம். இந்த கோயிலோட விசேஷம் அப்படின்னா குழந்தை வரம் இல்லாதவங்க குழந்தை வரம் வேண்டிக்கிட்டு அங்கே வந்து தொட்டில் கட்டி போடுவாங்க அரச மரத்தில், ஆலமரத்தில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வில்வ மரமும் இருக்குது. அங்கே இருக்க மரத்தில் வந்து தொட்டில் கட்டி போட்டுருப்பாங்க. சுற்றி வந்து நிறையா மரங்கள் இருக்குது கோயிலை சுற்றி வந்துட்டு. இந்த கோயில் கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்கள் பழமையான கோயில். சக்தி தேவியை வந்து வேப்ப மரமும் அரச மரமும் முன்னாடியே வந்து வேண்டி வணங்கிக்கிட்டு உள்ளர வந்து மேலே வந்து தூண் விளக்கு இருக்குது. அந்த தூண் விளக்குலேயே பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா நான்கு பக்கமும் வந்து ஒரு பக்கம் வந்து சுப்பிரமணியம் பழனி தண்டாயுத தண்டாயுதபாணி அவரோட உருவத்திலையும், இன்னொரு பக்கம் சிவனோட உருவம், இன்னொரு பக்கம் பிள்ளையார், இன்னொரு பக்கம் சக்தி தேவி, மூணு பேர் வந்து விளக்கு தூண் மேலே இருக்கும். விளக்கு தூண் வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. அந்த விளக்கு தூண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த கோயில் வந்து இப்போ தான் போன வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ தான் வந்து கும்பாபிஷேகம் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்தது. ரொம்ப விசேஷமாக இருந்தது. இதெல்லாம் முன்னாடி வந்து மண் தரையாக இருந்தது. இப்போ இந்த மண் தரையெல்லாம் மாற்றிட்டு நான்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்து நல்லா அழகாக டிசைன் பண்ணி பார்த்திங்கன்னா தூண்களை வந்து அழகாக செதுக்கியிருப்பாங்க. இது ஒரு சின்ன ஒரு கல் மண்டபம் மாதிரி எல்லாமே வந்து கல்லால் செதுக்கப்பட்ட பழங்காலத்து மண்டபம். அடித்தளம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே நல்லா வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து எந்த ஒரு மாற்றங்கள் ஏற்படாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சிமெண்ட் கல் பதிச்சிருப்பாங்க. அதை வந்து அப்படியே வந்து இருக்கிற மாதிரியே பண்ணியிருப்பாங்க. கோயில் கோபுரத்தில் பார்த்திங்கன்னா புறாக்கள் வந்து எப்பயுமே இருக்கும். இந்த வருஷம் வந்து கும்பாபிஷேகம் பண்ணால பெயிண்டிங் வந்து நல்லா புதுமையாக இருக்கும். இப்போ தான் வந்து புது இப்போ தான் வந்து புதுசாக கட்டின கோயில் மாதிரி அழகாக வந்து உங்களுக்கு பெயிண்டிங் அடிப்பாங்க. எல்லா பக்கமும் பெயிண்டிங் அடித்து புதுமையான இருக்கும் வந்து உங்களுக்கு வந்து. அதனால் புது இப்போ தான் வந்து இப்போ தான் இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு போன வருஷம் கட்டின கோயில் மாதிரி ஒரு அலங்காரத்தில் அல அவ்வளோ அழகாக இருக்கும் கோயிலோட என்ட்ரன்ஸே வந்து. இந்த கோயிலோட மூலவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிவன் தான். சிவன் வந்து விஸ்வேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூப்பிட்டுட்ருப்போம். அப்புறம் விசாலாட்சி அம்மன், அப்புறம் சுப்பிரமணியர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளையார். நாலு பேருமே பார்த்திங்கன்னா ஒரே ஸ்தலத்தில் அப்படியே வந்து அங்கங்கே இருப்பாங்க. வந்துட்டு தனித்தனி சன்னதி வந்து அவங்களுக்கு உள்ளரே கட்டியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளார வந்து ஒரு கல் மண்டபம். இப்போ வெளி பிராகாரத்தை சுற்றி வந்து சிமெண்ட்டில் வந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த கோயில் வந்து பாண்டிய மன்னரால் கட்டப்பட்ட ஒரு கோயில். சுந்தரபாண்டியர் வந்து இந்த பக்கம் வந்துட்டு இருக்கிற போது அவர் வேண்டி சிவனை வேண்டி தனக்கு வந்து நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னரால் கட்டப்பட்ட ஒரு கோயில். அவர் வேண்டினது வந்து இங்கே கிடைச்சதுனால இன்றைக்கி வரைக்கும் அந்த ஐதீகம் வந்து இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க யார் என்ன வேண்டிக்கிட்டாங்களோ அது வந்து கடவுள் தர இது நம்மளுக்கு நல்லபடியாக அவங்களோட வேண்டுதல் நிறைவேற்ற பிறகு வந்து அவங்களோட வேண்டுதலை வந்து நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த கோயிலோட ஒரு நான்கு பக்கம் பார்த்திங்கன்னா வில்வ மரம் இருக்கும். நான்கு மூலையில் எந்த ஒரு கோயிலில் இல்லாத ஒரு விசேஷம் வந்து இந்த வில்வ மரம் தான் வந்துட்டு இந்த கோயிலோட விருட்சகமே வந்து. அதனால நிறைய வில்வ மரங்கள் இருக்கக்கூடிய ஒரு கோயில் வந்துட்டு இந்த சிவன் கோயில் வந்துட்டு. இந்த பக்கம் பிள்ளையார் சன்னதி, பிள்ளையார் சன்னதி பக்கத்துலேயே வந்து ஒரு கற்பக விருட்ச மரமும் தென்னை மரமும் வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த இடத்துல வந்து நாவல் மரம், ரொம்ப பழமையான மரம், அந்த மரம் கூட வந்துட்டு இப்போ வந்து கோயில் விசேஷத்தினால அந்த மரங்கள்லாம் கொஞ்சம் கட் பண்ணி இருக்கிறாங்க. ரொம்ப பழமையான கோயில். இவர் வந்து பிள்ளையாரை வந்து முதல்ல நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. பண்ணிட்டு அப்புறம் வந்து கோயிலோட பிரகாரத்தை வந்து நம்ம சுற்றி வரலாம் வாங்க. அந்த கோயிலில் வந்து மரங்கள் தான் எல்லா பக்கமும் வந்து மரங்கள் செடிகள் வந்து வளர்த்துட்டு இருப்பாங்க. இது இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. இவரோட பின்னாடி பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயிலுக்கு பின்னாடி வந்து வில்வ மரம் நல்லா பழுத்து நல்லா தொங்கிட்டு இருக்கு. அதையும் வந்து நாங்கள் சூப்பராக வந்து பார்த்துட்டு வந்தோம். பக்கத்துலேயே வந்து வேப்ப மரம், பின்ன அப்புறம் வந்து தென்னை மரம், அப்படியே வந்து வரிசையாக சுற்றி ஒவ்வொரு மரமாக அவங்க வந்து வேண்டிக்கிட்டு சிவனை வேண்டி வேண்டிக்கிட்டே நினச்சிட்டு ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிக்கிட்டே நம்ம வேண்டிக்கிட்டு வந்தாச்சு. இங்கே கல்யாணம், காது குத்து, சில ஃபங்க்ஷன் எல்லாம் நடக்கும். பக்கத்தில் எதிர்த்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்டபம், கல்யாண மண்டபமும் இந்த கோயிலுக்காகவே கட்டியிருக்கிறாங்க. ஆனால் அது வந்து ப்ரைவேட்டு கல்யாண மண்டபம் வந்து இந்த கோயிலில் கல்யாணம் பண்ணிவிட்டு அங்கே ரிசப்ஷன் மாதிரி வச்சுக்கிறதுக்காக அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி இப்போ கட்டியிருக்கிறாங்க. அந்த மண்டபம் வந்துட்டு நிறைய தென்னை மரங்கள் கோயிலே சுற்றி இருக்குது. சிவனுக்காக வந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அவரோட அர்ப்பணிப்பில் வந்துட்டு தென்னை மரத்தையே ஒரு சிவனாக நினச்சி தான் இங்கே வேண்டிகிட்டு இருப்பாங்க. பார்த்திங்கன்னா அவங்களோட வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா என்ன ஒரு மரமோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்து அந்த வேண்டுதலை அவங்க நிறைவேற்றிடுவாங்க. பக்கத்தில் வந்து கங்காதேவி, அது வந்து கிட்டத்தட்ட அந்த கோயிலில் இருக்க கங்காதேவி கோயில் பக்கத்தில் இருக்க கிணறு வந்து அந்த கிணறு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்கள் பழமையான ஒரு கிணறு வந்து இன்றைக்கும் வந்து அந்த கிணத்துல வந்து ஒரு நீர் ஊற்று வந்து இருந்துகிட்டு இருக்கு. நந்தி பகவான் வந்து சிவனுக்கு நேராக வந்து வெளியில் இருக்கார். கொடிமரமும் கா தங்கத்தால் செய்யப்பட்ட கொடிமரம் வந்துட்டு உங்களுக்கு முன்னாடி வந்து சாமியை கும்பிட்டு உள்ளர வர வர ஆரம்பிச்சாச்சு. ஓம் நம சிவாயா, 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 ஓம் நம சிவாயா. இன்னைக்கு வந்து நம்ம சிவனை வந்து தரிசிக்கிறோம். விஸ்வேஸ்வரர், ஓம் நம சிவாயா. உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நேரில் போய் அவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. என்னோடய தரிசனம் வந்து இன்றைக்கி நான் வேண்டிட்டு வந்திருக்கிறேன். கடவுள் வந்து எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த அருள் கொடுப்பாருன்னு வந்து கண்டிப்பாக வேண்டியிருக்கிறேன். ஓம் நம சிவாயா.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. சிவன் வந்து ஜோதி வடிவில் அவர் நம்மளுக்கு காட்சி அழைச்சி அழைச்சிட்ருக்காரு. அவர் வேண்டுதல் வந்து வேண்டிட்டு உள்ளார வந்து வெளியில் வந்தாச்சு. இந்த கோயிலோட வரலாறு வந்து அங்கே செதுக்கப்பட்டிருக்கு. வந்துட்டு என்ன எப்போ என்ன எப்போ இந்த வருஷத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டது எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த கோயிலில் வந்து செதுக்கப்பட்டிருக்கு ஒரு கல்லில் வந்துட்டு. அப்புறம் விசாலாட்சி அம்மனையும் தரிசிச்சாச்சு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தி ஒவ்வொரு வியாழக்கிழமை வந்தீங்கன்னா உங்களுக்கு தட்சிணாமூர்த்தி வந்து த படிப்பு பெறாதவங்களுக்கு வந்து தட்சிணாமூர்த்திகிட்ட வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவரை நிறைவேற்றுவார்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வந்து வாரமும் வந்து பார்த்திங்கன்னா இவர் வியாழக்கிழமை இவருக்கு சிறப்பு அபிஷேகம் நட நடந்துகிட்ருக்கு. இவருக்கு ஒரு தனி சன்னதியாக வந்து பண்ணியிருக்கிறாங்க. சிவ் சிவன் பக்கத்துலேயே வந்துட்டு குரு பகவான் வந்துட்டு நம்ம வேண்டிகிட்டு இருக்கிற போது நம்மளுக்கு வந்து எல்லா அருளையும் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம வே வேண்டுதலை வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமை வந்து குரு பகவானுக்காக இங்கே வந்து பூஜை நடந்துகிட்ருக்கு. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. குரு பகவானை போற்றி, குரு பகவானை போற்றி, குரு பகவானை போற்றி, குரு பகவானை போற்றி. கோயிலோட பின்புறம் வந்தாச்சு. அப்படியே வந்து சிவனை வந்து சுற்றி வந்துட்டு அப்புறம் சுப்பிரமணியை வந்து த அவரை வந்து தரிசிக்கலாம் போகலாம். அவர் வந்து பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானையோட ரெண்டு பேர் வந்து வள்ளி தெய்வானை அம்மையோட வந்து நம்மளுக்கு காட்சி தந்துட்டுருக்கார் வந்துட்டு. அதனால் வந்து இந்த கோயிலில் வந்து மொத்த குடும்பம் இங்கே ஒன்றா இருக்கிறதுனாலே வந்துட்டு எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா இவர் வேண்டிக்கிட்டு அவங்களோட வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவாங்க.
விபூதி போட்டு வீட்டுக்கு
நம்மளோட வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றுவான்னு சொல்லிட்டு நான் அவரோட நம்பிக்கையோட வெளியில் வந்திருக்கேன் நான்.
கொண்டு போ சௌரியமா.
இன்றைக்கி வந்து பிரதோஷத்துக்கு ஒவ்வொரு பிரதோஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்புறம் வந்து அமாவாசை, பௌர்ணமிக்கு எல்லா நாளும் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலையிலும் சரி, அப்புறம் ஈவினிங் ரெண்டு டைமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப விசேஷமாக நடந்துகிட்ருக்கும். நம்ம விசாலாட்சி அம்மனை வந்து பக்கத்துலேயே வந்து சுப்பிரமணியர் வந்து அவரோட மனைவி இரண்டு பேர் பக்கத்துலேயே வந்து வள்ளி தெய்வானை ரெண்டு பேருமே இருப்பாங்க. அவரோட விஸ் வாங்கி வாங்கியாச்சு. அவர்கிட்ட வந்துட்டு கடவுளை எனக்கு என்னோட குறைகளெல்லாம் தீர்த்து வையப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே வேண்டுதல் பண்ணிட்டு நம்ம பிரகாரத்தை வந்து சுற்றி வந்துட்டு வந்துட்டுருக்குறோம். கோயிலை சுற்றி மரங்கள் நிறையா இருக்குது. இந்த கட்டடம் பார்த்திங்கன்னா உள் கட்டடம் வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா கல்லால் கட்டப்பட்டது இந்த கோயில் வந்துட்டு. அதனால பார்த்திங்கன்னா வெளி கட்டடம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக கட்டின கோயில் வந்துட்டு இந்த வெளி கட்டடம் வந்துட்டு. பழைய இந்த பழைய கோயில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ம கல் மண்டபம் தான் அந்த வந்து பழைய கோயில் வந்துட்டு. இது வந்து கிட்டத்தட்ட அந்த ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில்னால ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்களுக்கு பழமை மாறாமல் இருக்கிறதுக்காக வந்து அந்த க அதில் வந்து எந்த ஒரு மாற்றங்கள் வந்து பழமையை அப்படியே தான் வச்சுருப்பாங்க. இப்போ கட்டப்பட்டதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணி நல்லா நில் சுத்தமாக வச்சுருப்பாங்க. அந்த பழமை மாறாமல் இருக்கிற அந்த கல் கட்டடம் வந்து அப்படியே தான் இருக்கும். நம்ம கோயிலுக்கு வெளியில் வந்தாச்சு. அப்படியே நம்ம கோயிலுக்கு வெளியில் வந்தாச்சு. இந்த கோயிலோட கீழே வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டு கீழே இறங்கி போனீங்கன்னா கங்காதேவி, அப்புறம் நவகிரகங்கள், ஒம்பது நவகிரகங்கள் அவரை வந்து மொதல் சுற்றிட்டு வந்துடலாம். இந்த நாலு மூலையிலும் பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் விசேஷம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நாலு மூலையும் வந்து வில்வ மரம்னு சொல்லியிருந்தேன் பார்த்திங்கன்னா தெரியும். அந்த எல்லா பக்கமும் வில்வ மரம் இருக்குது வந்துட்டு நாலு மூலையில் வந்துட்டு. அதனால தான் இந்த கோயிலோட விருட்சகம் வந்து வில்வ மரம். அவருக்கு சிவனுக்காக வந்து படைக்கப்பட்ட மரங்கள் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கங்காதேவி நீர் ஊத்து இருக்கும். இன்றைக்கும் வந்து இப்போ அந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோண்டப்பட்ட அந்த ஒரு கிணறு. அந்த கிண கங்காதேவி பார்த்திங்கன்னா இன்றைக்கும் வந்து அந்த கிணத்துல வந்து நீர் ஊற்றிட்டு இருக்கு இருக்குது. ஆனால் அந்த நீரை வந்து நான் பொற அந்த நீர் வந்து இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நீர் ஊற்றி இருக்குது. அந்த நீர் வந்து கோயிலுக்கு உபயோகப்படுத்துகிறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் நல்ல ஒரு நீர் ஊற்றுருக்கு வந்துட்டு. நானும் அந்த பக்கத்துலேயே வந்து பார்த்துட்டு நானும் தம்பியும் வந்துட்டு பார்த்துட்டு பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த இடத்துலையே உட்காந்து, சரி தம்பி நம்ம சு மூணு தடவை வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் சுற்றி வந்திருக்கிறோம், சாமியை வேண்டிக்கிட்டு நம்ம வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை வேண்டிட்டு பக்கத்தில் பக்கத்தில் போய் கங்காதேவியை வந்து பக்கத்துலேயே வந்து நல்லா ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு கங்காதேவி அம்மனுக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு அப்படியே வந்தாச்சு. உள்ளார பார்த்திங்கன்னா தண்ணியும் வந்து இன்றைக்கி கங்காதேவி அம்மன் கோயிலில் வந்துட்டு கீழே இருக்குது வந்துட்டு.
அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கோயில் வந்து யார் கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில்ஸும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீ அப் அந்த கல்வெட்டில் வந்து எழுதியிருக்கிறாங்க. எங்கள் சேனலை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you.